பாண்டவர்களும் கௌரவர்களும் சிறு வயதில் இருக்கும்போது துரோணாச்சாரியரிடம் கல்வி வித்தைகள் படிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ குரு துரோணாச்சாரியர் துரியோதனனை கூப்பிட்டு, ஒரு மரத்து மேல பறவை இருக்கு, அதோட கண்ணுல குறி வச்சு அம்பு எறிய சொன்னார். அப்படி சொல்லிட்டு துரியோதனன் கிட்ட கேட்டார், உனக்கு அங்க என்ன தெரியுது அப்படின்ட்டு. துரியோதனன் சொன்னா, மரம், கிளைகள், பறவை அந்த மாதிரி சொன்னப்போ, சரி நீ போ, அம்பை தர்மர் கிட்ட கொடு அப்படின்னு சொன்னார். தர்மர் கிட்டையும் அதே கேள்வி கேட்டார், உனக்கு அங்க என்ன தெரியுது அப்படின்ட்டு. தர்மரும் அதே பதில சொன்னாரா, மரம் தெரியுது, கிளைகள் தெரியுது, பறவை தெரியுது அந்த மாதிரி சொல்லும்போது, சரி நீ போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பீமன் கிட்ட கொடுத்தார். அதுக்கப்புறம் பீமன் கிட்ட அம்பை கொடுத்து அவரை வந்து அந்த பறவையோட கண்ணை குறி வச்சு எரிய சொன்னாரு. அப்போ பீமன் கிட்ட கேட்டார், உனக்கு அங்க என்ன தெரியுது அப்படின்ட்டு. பீமன் சொன்ன பதில், எனக்கு நிறைய பழங்கள்லாம் கண்ணுக்கு தெரியுது, அழகா இருக்கிறது, இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ போலாம். அடுத்தது சகாதேவன், நகுலன் இவங்களும் பறவை தெரியுது, மரம் தெரியுது இப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. கடைசியில தான் அர்ஜுனனை கூப்பிட்டார். அர்ஜுனன் கிட்ட துரோணாச்சாரியர் சொல்றார், அந்த மரத்து மேல இருக்கிற பறவையோட கண்ணுல குறி வச்சு அம்பு எறியணும், சரியா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு இப்போ என்ன தெரியுது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அர்ஜுனன் சொல்ற பதில், எனக்கு பறவையோட கண் மட்டும் தெரியுது அப்படின்னு சொன்னார். அர்ஜுனன் பறவையோட கண்ணை பார்த்து குறி வச்சு ஒரே ஷாட்ல பறவையோட கண்ணை அடிச்சிட்டாரு. போட்டியில வெற்றி பெற்றார். நாம கான்சன்ட்ரேஷனா ஃபோக்கஸா ஒரு விஷயம் செய்யறதுக்கு, கவனச்சிதறல் இல்லாம ஒரு விஷயம் பண்றதுக்கு clematis, chestnut bud, water violet and walnut உபயோகமா இருக்கும்.